வணக்கம். செல்வகுமாரின் 2024 வடகிழக்கு பருவமழை நீண்டகால ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த ஆண்டு வரக்கூடிய மாதங்களிலே ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் உங்கள் ஊருக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை விளக்கமாக பார்ப்போம். கடந்த ஒரு வலுவான நிகழ்வு, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் சரியான ஒரு மழைப்பொழிவு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு இரு காற்று இணைவை தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்திற்கு, குறிப்பாக விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதியில் ஏற்படுத்தி கொண்டு தொடர்ந்து மகாராஷ்டிரா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து 11,50,000 கன அடி ஒரு நாள் ஒன்றுக்கு 100 TMC தண்ணீரை ஒரு வாரம் கடலுக்குள் அனுப்பியது. இந்த நீர் காரணமாக ஆந்திர பிரதேச கடலோரம் சற்று வெப்பம் தணிந்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகமான கடல் அமைப்பு கண்டிப்பாக வலுவான ஒரு அமைப்பு உருவாகிவிட்டது. அரபிக்கடலில் கூட 28 29 டிகிரி செல்சியஸ் வெப்பம் தான் இருக்கு. அந்த 28 29 போதும். 28 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் தான் ஓமன் நாட்டை நோக்கி அந்த புயலே பயணித்தது. ஆனால் செயலிழந்தது. 28 டிகிரியில வலுவாக பயணித்தது. மழையை அமைப்பை ஏற்படுத்தவில்லை ஓமனுக்கு, அவ்வளவுதான் பயணித்தது. அது 28 போதும். இருந்தாலும் வங்கக்கடலிலே 29 30 இருக்கிறது. 31 ஓரிரு இடங்களில் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆக வங்கக்கடல் ஒட்டுமொத்த பகுதி 29க்கு மேல் இருக்கிறது. 30 31 ஒரு இடத்துல உருவாகி கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் 30 பரவலாகவே இருக்கிறது, எங்கும் குறைவில்லை. அந்தமான் தெற்கு பகுதி, இலங்கைக்கு தெற்கு பகுதியெல்லாம் 30. அப்படியே நம்முடைய நிகழ்வுகளோட உருவாக்கும் இடத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பக்கம் 31 30 டிகிரி செல்சியஸ், தென்சீன கடல் 30, தெற்கு தென்சீன கடல் 31, அதாவது இந்தோனேஷியா ஒட்டிய பகுதியெல்லாம். அப்புறம் தாய்லாந்து வளைகுடா 30. ஆக நாம் எதிர்பார்த்த அந்த லானினா அமைப்பு உருவாகிவிட்டது. நெகட்டிவ் ஐஓடியும் உருவாகி கொண்டிருக்கிறது. என்ன உருவாகிவிட்டது? உருவாகிவிட்டது தான். அரபிக்கடல் பக்கம் தெற்கு போறதுல இன்னும் கொஞ்சம் வெப்பம் குறைஞ்சா முழுமையான லானினா தான். இப்போ அரபிக்கடலோட நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை பெய்யும் பொழுது அந்த வெப்பம் அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் குறைந்துடும். அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட சோமாலிய பக்கம் குறைந்துடும். அப்புறம் நெகட்டிவ் ஐஓடி தான். நெகட்டிவ் ஐஓடியும் வடகிழக்கு பருவமழையில் வரப்போகிறது. நெகட்டிவ் ஐஓடின்னு ஒன்றும் இல்லை, வங்கக்கடல் பக்கம் தென் வடகிழக்கு பருவமழைக்கு உருவாக்கம், வடகிழக்கு பருவமழையை வலுவான நிகழ்வுகள் உருவாக்கம் சாதகம்.
அதே போல பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா மிகவும் சாதகம். இது ஒரு வானிலை அமைப்பை அறிவித்து விட்டேன். இதுதான் நம்ம நீண்ட கால அறிக்கையிலையும் இன்றைக்கு இல்லைங்க, எப்போ போன வருஷம் வடகிழக்கு பருவமழை நிறைவடைஞ்சிச்சோ அன்னையிலேருந்து அடுத்த வருடம் வடகிழக்கு பருவமழை அறிக்கையை கொடுத்துட்டே இருக்கோம். அறிக்கையில் லைட்டாக டச் பண்ணிகிட்டே இருக்கும் தினம் இதே வார்த்தையை, La Nina negative IOD, La Nina negative IOD, மாற்றம் இல்லாமல். அடுத்தபடியாக இப்போ இருக்கிற வானிலை அமைப்பை பாருங்க. ஆந்திர பிரதேசத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்த மண்டலமாக ஒடிசா பகுதிக்கு நகர்ந்திருந்தாலும் தென்சீன கடல் இருக்கக்கூடிய யாகி புயல் காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. இதனால டைட்டா காற்று வங்கக்கடல் நிகழ்வை தொட்டுட்டு யாகி புயலுக்கு போயிட்டு இருக்கு. பெரும்பாலான காற்று வர்ற வழியிலேயே இலங்கைக்கு கிழக்கு புறமாகவே அந்தமான் பகுதியிலையும் இந்தோனேஷிய பகுதியிலுமே கட்டாய திசை மாறி போயிட்டு இருக்கு. ஆக காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினாலும் வங்கக்கடல் வலுவான நிகழ்வு மண்டலமாக உருவானாலோ அது காற்றை மழைப்பொழிவை ஏற்படுத்தவில்லை. ஆனால் வரக்கூடிய நாட்களிலே, அதாவது இன்றைக்கு வியட்நாமை கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யாகி புயல் லாவோஸ் என்று செயலிழந்ததும் காற்று கலைந்து அப்படியே திசை மாறிடும் வங்கக்கடல் பகுதியை நோக்கி. அப்புறம் அந்த நிகழ்வும் செயலிழந்து தாழ்வு பகுதியாக வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசம் வழியாக 10ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் ரெண்டும் ஒன்றிணைந்து மீண்டும் மண்டலமாகி டெல்லி வரைக்கும் போக போகுது. ஓகேயா? அப்ப இதனால வட மாநிலங்களுக்கு அதிக மழை இருக்கு. இதனால தமிழ்நாட்டிலே கொஞ்சம் பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தாலும் வெப்பம் கொஞ்சம் கூடினாலும் அச்சப்படாதீர்கள் என்பதற்கு தான் இந்த இது. அச்சப்பட தேவையில்லை. ஒரு 9, 10, 11 தேதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 டிகிரியை தாண்டி வெப்பம் இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய வெப்பத்தை விட கூடுதலாக தான் இருக்கும். அப்படியே ஐயோ என்னது இப்படி இருக்குதே உசு உசுன்னு எல்லாரும் இந்த 9, 10, 11 தேதிகளில் வெப்பத்தை அதிகமாக அனுபவிப்பார்கள். அது இருக்கிறது நல்லதுதான். கடல் வெப்பம் உயரும், அடுத்த நிகழ்விற்கு சாதகம். வெப்பம் வந்தால்தான் மழை வரும், வெப்பம் வந்தால் வெப்பம் உயர்ந்தால்தான் வெப்பச்சலன இடிமழை வரும். தமிழ்நாட்டின் மழை வளிமண்டல சுழற்சி எல்லாம் ஏற்படும். ஆகவே அடுத்த நிகழ்வு, இதற்கு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒடிசாவோட கடலோர பகுதிகளுக்கு மட்டும் அதீத கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு பாதிக்கும் மழைப்பொழிவை மேற்கு வங்க வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி வங்கதேசம், மேற்கு வங்கத்திலிருந்து டெல்லி வரைக்கும் உத்தரப்பிரதேசம்லாம் பீகார் ஜார்க்கண்டெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவை வரக்கூடிய 10, 11, 12, 13, 14, 15 தேதிகளை கொடுத்துவிட்டு அது செயலிழந்த பிறகு புதிய நிகழ்வு ஒன்று உருவானாலும் அதுவும் ஒடிசா பகுதியெல்லாம் உருவாகும். எல்லா தென்சீன கடல் பாருங்க, ஆசிய பகுதியில் நிகழ்வு போன வருஷம் இந்த அளவுக்கு உருவாகலை, இப்போ உருவாகிட்டு இருக்கு, 1 by 1 உருவாகுது. ஆனால் எல்லா நிகழ்வும் தென்சீன கடல் வழியாக இந்தியாவுக்கு இப்போ வருமானம் வராது. ஜப்பான் பக்கம் போகுது அடுத்த ஒரு நிகழ்வு.
அடுத்த நிகழ்வு. ஆகவே அதுக்கு அடுத்த நிகழ்வு நிச்சயமாக இங்கே வரும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வழித்தடத்தில் போனாலும் அங்கே போய் மழைப்பொழிவை கொடுத்து குளிர் வச்சுட்டுனா வழித்தடத்தை மாற்றும். அப்போ வழித்தடத்தை மாற்றும் போது 25ஆம் தேதி நிகழ்வு கண்டிப்பாக ஆந்திர பிரதேசம் வரும். 28ஆம் தேதி மாத இறுதியில் வளிமண்டல சுழற்சியும் உருவாகும். தமிழ்நாட்டிலே மாத இறுதியில் செப்டம்பர் இறுதியில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அக்டோபர் 5 வரை தென்மேற்கு பருவமழையை வளிமண்டல சுழற்சி மழையும் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் ஆந்திர பிரதேசத்திலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதி நாட்கள் அக்டோபர் முதல் வாரம். அக்டோபர் இரண்டாவது வாரம் முற்பகுதியில் கொஞ்சம் உள்ளே அந்த நிகழ்வு உள்ளே போய் மழைப்பொழிவை கொடுத்து கலைஞ்சி திரும்புறதுக்கு 11ஆம் தேதி ஆயிடும், 10ஆம் தேதி ஆயிடும். அக்டோபர் 10 தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை அடுத்த சுற்று தீவிரமடையும். அக்டோபர் 10 தென்மேற்கு பருவமழை தான். ஆனால் புள்ளி விவரம் செப்டம்பர் 30ஓட முடிஞ்சிடும். தென்மேற்கு பருவமழை கணக்கு வழக்கெல்லாம் மழை பொழிவெல்லாம் புள்ளி விவரத்தில் முடிஞ்சிடும். ஆனால் பருவ காற்று தொடர்ந்து கொண்டிருக்கும் தென்மேற்கு பருவ காற்று. அதனால அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். 10, 11, 12, 13 மேலும் ஒரு நிகழ்வு உருவாகி தென்மேற்கு பருவமழையை உச்சகட்ட இறுதிக்கட்ட தீவிரத்தை ஏற்படுத்தும். அது தென்னிந்தியா முழுவதும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்குங்க. உச்சகட்ட தீவிரம் இறுதிக்கட்ட அந்த தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 10, 11, 12, 13 தேதிகளிலே நல்ல ஒரு மழைப்பொழிவை தென்னிந்தியா முழுவதும் கொடுக்கும். அதுலேயும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்ததாக 15 தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு மழை வளிமண்டல சுழற்சி மழை தொடங்கும். அப்படியே அந்த மழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சி தாழ்வு பகுதியாகி வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் 18ஆம் தேதி தொடக்கிவிடும். ஐப்பசி 1 தொடக்கிவிடும். எப்பொழுதும் மாத இறுதியில் தொடக்கம். ஆனால் இன்றைக்கு முன்கூட்டியே தொடங்கும் என்று, முன்கூட்டியே இல்லை, சரியான நாளிலே தொடங்கி இருக்கிறது. அது அப்படியே தீவிரமடைந்து 23 நல்ல தீவிரமடையும். ஆனால் தீபாவளியை ஒட்டிய நாட்களில் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் சொல்லலாம். கண்டிப்பாக நாளை நாளை மறுநாள் அதை ஆய்வு பண்ணி வழங்குற தீபாவளி வியாபாரிகளுக்கு. ஆனால் நவம்பர் டிசம்பர் வலுவா இருக்கும். ஆனால் இந்த 15, 18 தேதியிலிருந்து மாத இறுதி அக்டோபர் இறுதி வரைக்கும் வலு குறைந்திருந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும், மழைப்பொழிவு இருக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு மட்டுமில்லைங்க, ஆந்திர பிரதேசத்திற்கும் மழை நிறைய கொடுக்க போகுது, ஒடிசாவிற்கும் கொடுக்க போகுது, தெலுங்கானாவிற்கும் கொடுக்க போகுது, கர்நாடகாவிற்கும் கொடுக்க போகுது, கேரளாவிற்கும் கொடுக்க போகுது, புதுச்சேரி மாகே ஏனாமிற்கும் கொடுக்க போகுது. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலுவான நிகழ்வு, வலுவான நிகழ்வு வங்கக்கடல் வந்தாலே காற்றை அப்படியே சுழன்று இழுக்கும். இழுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, மியான்மரிலிருந்து வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து மேற்கு வங்கத்திலிருந்து அப்படியே ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அமைய இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுக்கு கேட்கவே வேண்டாங்க. ஆரம்பத்து நிகழ்வு வடகடலோரம் தெற்காந்திராவாக இருக்கும். அடுத்த நிகழ்வு கொஞ்சம் வட கடலோரத்தை ஒட்டிய வட தமிழ்நாட்டினுடைய இன்னும் கொஞ்சம் தெற்கு பகுதியில் அமையும். அடுத்த நிகழ்வு இப்படி டெல்டா மாவட்டங்கள், அடுத்த நிகழ்வு இலங்கை ஒட்டிய டெல்டா மாவட்டங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் என்று இருக்கும். ஆரம்பம் நவம்பர் மாதம், அக்டோபர்லேயும் நல்ல மழை இருக்கும். அக்டோபரை விட நவம்பர் தான் டாப் ரெயின் வடகிழக்கு பருவமழை. நவம்பர், அதாவது ஐப்பசி 15லிருந்து கார்த்திகை 15 வரைக்கும், சாரி ஆமாம் கார்த்திகை 15 வரைக்கும் அந்த ஒரு மாதம், அதாவது நவம்பர் மாதம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கு. அந்த மழைப்பொழிவு வலுவான நிகழ்வு மழைப்பொழிவு இருக்கிறது, ஸ்ட்ராங் சிஸ்டம். அது கரை கடக்கும் பொழுது செயலிழந்து கரை கடந்தாலும் காற்று பாதிப்பு பெரிதாக தெரியவில்லை, ஆனால் மழை அதிகமாக தெரிகிறது. ஆகவே வலுவான நிகழ்வாக இருந்தாலும் அது குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் அது இருந்தாலும் அதை பற்றி நாம் இப்போ கவலைப்பட தேவையில்லை. மழை அதிகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம், அதாவது அக்டோபர் நவம்பர்ல ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி, தமிழ்நாட்டோட வடகடலோரம் தான் அதிக மழை தரும். முதல்ல மத்திய கடலோரம் தான். தென் கோடி இருக்கு பாருங்க, அந்த கன்னியாகுமரி எப்பொழுதுமே டிசம்பர் தான் மழை பெய்யும். அது போல நினைச்சிங்க, டிசம்பர் தான். கொஞ்சம் கொஞ்சமா சூரியன் குத்துக்கதிர் தெற்கே போக போக வடக்கே குளிர் வர வர நிகழ்வு முதல்ல சென்னைக்கு போகும், அடுத்து கடலூர், அடுத்தது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், அடுத்தது இலங்கை. இலங்கைக்கு வரும்பொழுது மன்னார் வளைகுடா கடக்கும் பொழுது குமரிக்கடல் வரும்பொழுது தான் தென் மாவட்டங்களுக்கு அதிக மழை தரும். அப்போ ஒன் பை ஒன்னா பின்னாடி வரும். அங்கே வடக்கே குளிர் வரும், நிகழ்வு தெற்கே வரும். நிகழ்வு தெற்கே வந்தால் தான் மழை. அது டிசம்பரில் தென் மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவுகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் சொல்லியாச்சு, கேரளாவிற்கே மழைன்னா அப்புறம் என்னங்க? இந்த ஆண்டு நிரம்பி இருக்கக்கூடிய அணை வடகிழக்கு பருவமழையிலும் நிரப்பக்கூடிய அளவிலே மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையில எப்பொழுதுமே அணைகள் பகுதிகளில் பெரிதா பெய்யாது. இந்த ஆண்டு அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் பெய்ய போகிறது. என்ன, அரபிக்கடல் காத்து வங்கக்கடலுக்கு ஈர்க்கப்படும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவு இருக்கும். அரபிக்கடல் காற்று ஈர்த்தாலே மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். அதனால நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு கொடுக்க போகிறது. தென்னிந்தியாவிற்கே, கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கணவாய் பகுதி காற்று பகுதிகளுக்கும் உள்பகுதிகளுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை. இதுல கடலோர பகுதிகளுக்கு பிளஸ் பிளஸ் கடலோர பகுதிகளுக்கு மிகவும் கூடுதல் மழை. கண்டிப்பாக திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் கண்டிப்பாக முதல்ல ஒரு டிசம்பர் 15 தேதி வரைக்கும் கூடுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் பின்னாடி டிசம்பர் பிற்பகுதியெல்லாம் தென் மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும், வடக்கையும் இருக்கும். ஜனவரி முதல் வாரம் 10ஆம் தேதி வரைக்குமே வடகிழக்கு பருவமழை தொடரும். ஜனவரி 10ஆம் தேதி வரைக்குமே வடகிழக்கு பருவமழை தொடர சாதகம் இருக்கு. கண்டிப்பாக 7ஆம் தேதி வரை தொடரும்.
ஆகவே வடகிழக்கு பருவமழை ப்ளஸ் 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 அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும். உள்ளே ப்ளஸ் ப்ளஸ் 3 ப்ளஸ் கடலோரம், அதுவும் வடகடலோரம் கண்டிப்பாக ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ். எல்லா மாவட்டங்களுக்கும் 3 ப்ளஸ் கொடுக்கலாம் கடலோரம். உள்ளே 2 ப்ளஸ் கொடுக்கலாம், மேற்கே 1 ப்ளஸ் கொடுக்கலாம், கேரளாவிற்கே 1 ப்ளஸ் கொடுக்கலாம். ஆகவே அப்போ ப்ளஸ்னா சராசரிக்கு கூடுதல் மழை தாங்க வடகிழக்கு பருவமழை. மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்தே இருங்கள். இப்படிப்பட்ட அறிக்கைகள் துல்லியங்கள் வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு வழங்கப்படும். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து ஒரே நிகழ்வு எல்லா ஊருக்கும் ஒரே நேரத்தில் மழை கொடுக்காதுங்க. ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வரும். இறுதியில் தென் மாவட்டங்கள், இறுதியில் தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரி கொடுக்கும். இறுதியில் நிறைவடையும் பொழுது தான் தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இருக்கும். ஆனால் எல்லா சிஸ்டமும் வடகடலோர மழை இருக்கும். ஆரம்பம் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், ஆந்திர பகுதி, அடுத்தது மத்திய பகுதி, மத்திய உள்பகுதி, இதெல்லாமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு, வலுவான நிகழ்வு என்பதனால் வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி தென்கோடி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அது அரபிக்கடல் காற்றை இருக்கும் என்பதனால் கேரளா, கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்தே இருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.